புள்ளியியல் வட்ட விளக்கப்படம் வரைதல் பயிற்சி. Statistics draw pie chart exercise. கொடுக்கப்பட்ட அட்டவணைக்கு வட்ட விளக்கப்படம் வரைக. கண்டங்கள் பரப்பு. ஆசியா 30%, ஆப்பிரிக்கா 20%, வட அமெரிக்கா 16%, தென் அமெரிக்கா 12%, ஐரோப்பா 7%, ஆஸ்திரேலியா 6%, அண்டார்டிகா 9%. இங்கே 7 கண்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கான்டினென்ட்ஸோட ஏரியாவை நம்ம பர்சன்டேஜ்ல கொடுத்திருக்கிறோம். வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், சதவீதத்தை கோணமாக மாற்றுதல், வட்ட விளக்கப்படம் வரைதல், விடை பகர்தல். ஒரு கூறின், அதாவது ஒரு பகுதியின் மையக்கோண அளவை நம்ம கண்டுபிடிக்கணும்னா கூறின் சதவீத மதிப்பு பை 100 இன்டு 360. கண்டங்கள், பரப்பு, மையக்கோணம். ஆசியா 30%, அப்போ 30 by 100 into 360 108 degree. Africa 20%, 20 by 100 into 360 72 degree. வட அமெரிக்கா 16%, தென் அமெரிக்கா 12%, ஐரோப்பா 7%, ஆஸ்திரேலியா 6%, அண்டார்டிகா 9%. கிடைக்கப்பெற்ற மையக்கோணங்கள் அத்தனையும் நம்ம கூட்டணும்னா நமக்கு 360 கிடைக்கணும். இப்ப நம்ம பண்ண கால்குலேஷன் சரிதான். இப்ப இதுக்கு பை சார்ட் வரைய போறோம். ஒரு வட்டத்தை வரைஞ்சிருங்க. இந்த வட்டத்துல ஒரு கிடைமட்டமான ஆரத்தை வரைங்க. அந்த கிடைமட்ட ஆரம் இதை நம்ம பேஸா வச்சுக்கிட்டு மையத்தை மையமா வச்சு 108 டிகிரியில ஒரு கோணத்தை எடுக்கிறோம். ரூலரை வச்சு அதையும் ஒரு கோடா வரைகிறோம்னா இந்த முதல் பகுதி ஏசியாவின் பரப்பு 108 டிகிரி. அடுத்தது அந்த 108 டிகிரி வரைகிறதுக்கு பயன்பட்ட ஆரத்தையே நம்ம பேஸா வச்சுட்டு மையத்தை மையமா வச்சு 72 டிகிரி நம்ம எடுத்து ஒரு கோடு வரைகிறோம் அப்படின்னா அது ஆப்பிரிக்காவின் பரப்பை குறிக்கும். இதே மாதிரி 57.4 டிகிரி, 43.2 டிகிரி, 25.2 degree, 21.6 degree, 32.4 டிகிரின்னு வரிசையா நம்ம எடுத்து வட்டக்கோண பகுதிகளை வரைகிறோம். இதுல 32.4 டிகிரியை நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் வராது. 21.6 டிகிரியை எடுத்து நம்ம முடிக்கும் போதே ஃபைனலா கிடைக்கிற எக்ஸ்ட்ரா வட்டக்கோண பகுதி 32.4 டிகிரியை உள்ளடக்கியதா தான் இருக்கும். இப்போ ஒவ்வொரு கான்டினென்ட்டுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுங்க. ஏசியாவுக்கு கிரீன், ஆப்பிரிக்காவுக்கு ரெட், வட அமெரிக்கா எல்லோ, தென் America greenish blue, Europe blue, Australia pink, Antarctica dark red. Colour கொடுத்துட்டு நம்ம பை சார்ட்டை முடிச்சுக்கிறோம். இதுதான் தேவையான பை சார்ட். ரெண்டாவது வினா, பள்ளிக்கு வருவதற்கு மாணவர்களால் பயன்படுத்தப்படும் வாகனங்களின் விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விவரங்களுக்கு வட்ட விளக்கப்படம் வரைக. வாகனங்கள் மாணவர் சதவீதம். பேருந்துல வர்றவங்க 40%, மிதிவண்டியில வர்றவங்க 30%, நடையா வர்றவங்க 15%, இருசக்கர மோட்டார் வாகனத்துல கொண்டு வந்து விடப்படுகிறவர்கள் 10%, மகிழுந்துல வர்றவங்க 5%. வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், சதவீதத்தை கோணமாக மாற்றுதல், வட்ட விளக்கப்படம் வரைதல், விடை பகர்தல். இவ்வளவுதான் ப்ரொசீஜர். ஒரு கூறு, அதாவது ஒரு பகுதியின் மையக்கோண அளவு கண்டுபிடிக்கணும்னா கூறின் சதவீத மதிப்பு பை 100 இன்டு 360. இங்கே வாகனங்கள், மாணவர் சதவீதம், மையக்கோணம் அப்படின்னு டேபிள பிரிக்கிறோம். பேருந்து 40%, மையக்கோணம் வேணும்னா 40/100 இன்டு 360 144 டிகிரி. மிதிவண்டி 30%, 30/100 இன்டு 360 108 டிகிரி. பொடி நடையா வர்றவங்க 15%, 15/100 இன்டு 360 54 டிகிரி. இருசக்கர மோட்டார் வாகனத்துல கொண்டு வந்து விடப்படுகிறவர்கள் 10% பேர், 10/100 இன்டு 360 36 டிகிரி. மகிழுந்துல கொண்டு வந்து விடப்படுகிறவர்கள் 5% பேர், 5/100 இன்டு 360 ஈக்குவல் டு 18 டிகிரி. இப்ப மைய கோணங்கள் அத்தனையும் கூட்டினோம்னா நமக்கு 360 கிடைக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஆரத்துல வட்டத்தை வரைஞ்சுக்கிறோம். வட்டத்துக்குள்ள வலது பக்கமா ஒரு கிடைமட்ட ஆரத்தை வரைகிறோம். இந்த ஆரத்தை நம்ம பேஸா வச்சுக்கிட்டு மையத்தை மையமா வச்சு 144 டிகிரி அளவுல இன்னொரு ஆரத்தை மையத்திலிருந்து வரைகிறோம். இந்த அடைபடும் பகுதி பேருந்தை பயன்படுத்தும் மாணவர்களுடைய சதவீதத்தை குறிக்குது. நம்ம ரெண்டாவதா வரைந்த ஆரத்தை பேஸா வச்சுட்டு மையத்தை மையமா வச்சு 108 டிகிரி எடுத்து இன்னொரு ஆரம் வரைகிறோம். இந்த அடைபடும் வட்டக்கோண பகுதி மிதிவண்டியை பயன்படுத்துகிற மாணவர்களின் சதவீதத்தை குறிக்குது. மூன்றாவதா வரைஞ்ச ஆரத்தை பேஸா வச்சுக்கிட்டு மையத்தை மையமா வச்சு 54 டிகிரி நம்ம எடுத்து இன்னொரு ஆரம் வரைகிறோம் அப்படின்னா இந்த அடைபடும் வட்டக்கோண பகுதி நடந்து பள்ளிக்கூடம் வருபவர்களின் சதவீதத்தை குறிக்குது. நான்காவதா வரைஞ்ச ஆரத்தை பேஸா வச்சுக்கிட்டு மையத்தை மையமா வச்சு 36 டிகிரி கோணத்துல இன்னொரு ஆரம் வரைஞ்சோம்னா இங்க கிடைக்க பெறும் வட்டக்கோண பகுதி இருசக்கர மோட்டார் வாகனத்தை பயன்படுத்தி பள்ளிக்கூடம் வருபவர்களின் சதவீதத்தை குறிக்குது. மிச்சம் இருக்கிற வட்டக்கோண பகுதி 18 டிகிரியை குறிக்கிறதா இருக்கும். நம்ம மெஷர் மட்டும் பண்ணிக்குவோம். ஆல்ரெடி அது அடைபடும் பகுதியா தான் இருக்கு. ஸோ மொத்த கோணங்களை கூட்டி பார்த்தோம்னா 360 வந்துச்சு இல்லையா? அப்போ மொத்தமா நம்ம ஒரு வட்டத்தை ஃபில் பண்ணிட்டோம். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுங்க. பேருந்துல வர்றவங்களுக்கு எல்லோ கலர், மிதிவண்டியில வர்றவங்களுக்கு ஒரு கிரீனிஷ் ப்ளூ, நடந்து வருகிறவர்களுக்கு கிரீன் கலர், இருசக்கர வாகனம் ரெட் கலர், மகிழுந்து இன்னொரு ஷேட்ல இருக்கக்கூடிய ரெட் கலர். கலர் பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையான ஒரு பை சார்ட் நமக்கு கிடைச்சிருச்சு. ஒரே கலர் கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. நம்ம வேறு வேறு கலர்களை கொடுத்தாலும் அதுவும் தப்பு இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?